சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைத்த ஆசை, வெண்ணிலவு தொட்டு முத்தமிட ஆசை, என்னை இந்த பூமி சுற்றி வர ஆசை. சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை.
உன் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு நினைக்க வந்தானுங்களே, எதுவும் போன் போட்டானுங்களா? ஏதாவது சொன்னானுங்களா? இப்படி ஒரு வீட்டுல போய் ஒரு பிள்ளைய பார்த்துட்டு இன்னொரு பிள்ளைய பிடிச்சிருக்கு சொல்லுவானா? அவனுக்கு அறிவுங்கிறது ஏதாவது இருக்கு? ஏதாவது போன் போட்டு அஞ்சாறு குடமானம் கொடுக்க வேண்டியதானே? நம்ம வீட்டுல போட்டு இனி எந்த வீட்லயும் போய் இப்படி செய்யக்கூடாதுல்ல. நானே உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன், ஏங்க இப்படி பண்ணிட்டு போயிட்டாங்க? ச்சே, ரொம்ப கஷ்டமா இருக்கு. வெளியே தலகாணிக்க முடியல. வெளியே இறங்கினாலே நம்மள சாட சொல்லி ஏதாவது பேசுவாளுங்க. நம்ம ஊரை பத்தியும் தெரியும்ல. ச்சே, எனக்கு ஐஸ்வர்யா நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. அந்த பிள்ளை அன்னைக்கு கோயிலு போறஞ்சிட்டு ஆசை ஆசையா கிளம்புச்சு. அப்புறம் பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொன்னா அதுக்கு முகமே வாடி போச்சு. வேண்டாமா வேண்டாமான்னு எவ்வளவோ சொன்னான். நான் தான் நல்ல இடம் மக்கா, நீ எதுவும் சொல்லக்கூடாது, நல்ல பிள்ளைல மக்களே, சம்மதி, நீ நல்லா இருப்ப அப்படி இப்படின்னு அவளுக்கு புத்திமதியா சொல்லி அவன் மனசை மாத்தினேன். பார்த்தா வந்தவங்க இப்படி சொல்லிட்டு போயிட்டாங்களே. இப்ப எனக்கு அவன் முகத்துல முழிக்கிறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. அவ கேக்கா, என்னம்மா நான் பாட்டு தானம்மா இருந்தேன், என்னை இழுத்து இப்படி விட்டுட்டீங்களே அப்படின்னு கேக்கா. நான் அவளுக்கு என்ன பதிலுங்க சொல்லதுக்கு? இந்த பிள்ளை என்னடான்னா இவளை புடிச்சிட்டு போயிருக்குன்னு சொல்லியிருக்கான். எனக்கு ஒன்னும் சொல்லதுக்கு இல்ல. டேய், இன்னும் நாளை போட்டு நீட்டிச்சிட்டு இருக்க கூடாதுடா. இந்த பிள்ளைக்கு இப்படி ஆகி போச்சு பத்தியா? ஊரெல்லாம் ஒண்ணுன்னா பத்துன்னு சொல்லுவாங்க. அதனால ஏதாவது நல்ல மாப்பிள்ளை இருந்து சீக்கிரம் பாரு. ரெண்டு மூணு மாசத்துல கல்யாணத்தை முடிச்சிடலாம். பிறகு வச்சிருந்து வச்சிருக்க அந்த பிள்ளைக்கு மனசு கஷ்டமா இருக்கும். ஊர்ல உள்ள பயலும் ஒண்ணுக்கு முல்ல ஒன்னா சொல்லி கொடுத்துருவானுங்க. பொம்பளை பிள்ளைலடா. என்னங்க பேசாம கேட்டுட்டே இருக்கீங்க? நானும் அத்தை என்ன கதையா சொல்லிக்கிட்டு இருக்கோம், அமைதியா இருந்து கேட்டுட்டு இருக்கீங்க. ஒரு பதில சொல்லுங்க. என்ன செய்ய இந்த பிள்ளைக்கு? வரோம் போறோம்னா ஒரு மாதிரி பேசிட்டு போறோம். எனக்கு சங்கடமா இருக்கு. வெளியே இறங்க முடியல. தண்ணி பிடிக்க போறேன், நம்ம பேச்சதான் பேசிட்டு இருக்காளுக. நான் போனோன்னு வேற பேசுகிறாளுக. எனக்கு என்ன செய்யனே தெரியல. சும்மா இருந்த பிள்ளைய இழுத்துட்ட கதையா ஆகி போச்சு. அந்த பிள்ளைக்கு ஏதாவது நல்ல சம்மந்தமா பாருங்க, சீக்கிரம் கல்யாணத்தை பண்ணி கொடுத்துடலாம். எனக்கு அவளை பார்க்கவே ரொம்ப சங்கடமா இருக்கு. அப்பா, அம்மா சொல்லுவாங்கன்னு சொல்லி அக்காவுக்கு அவசர அவசரமா மாப்பிள்ளை பாக்காதீங்க. கொஞ்ச நாள் கூட போகட்டும். இப்ப என்ன வந்துருச்சு? நம்ம என்னப்பா தப்பு பண்ணோம்? வந்தவங்க கண்ணு மூணு தெரியாம நடந்துக்கிட்டா அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? வேண்டாப்பா, அம்மா சொல்லுவாங்க, நீங்க அவசரமா பார்க்க வேண்டாம், பொறுமையாவே பார்க்கலாம். அவ ரெண்டு நாள் ஒரு மாதிரி இருப்பா, மூணாவது நார்மல் ஆயிடுவாப்பா. நான் ஐஸ்வர்யா பாத்துக்கிறேன். அப்பா, ஊர்ல அப்படி சொல்லுவாங்க இப்படி சொல்லுவாங்கன்னு சொல்லி அக்கா வாழ்க்கையை நமக்கு எடுத்துட கூடாதுப்பா. பொறுமையா ஆறாமற அவளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம். இப்ப என்ன அவளுக்கு வயசாயிடுச்சு? இருபத்தி மூணு வயசு தானே ஆகுது. இருபத்தஞ்சு வயசு ஆனாலும் பரவாயில்ல, அக்காவை நல்ல இடத்துல கட்டி கொடுக்கணும். நீ நல்ல வாய் பேசு, வீட்டுல இருந்து நல்ல வக்கனையா பேசு. எல்லாம் ஒன்னால வந்ததாண்டி. அன்னைக்கு நீ மட்டும் வராம இருந்திருந்தா இந்நேரம் அந்த பிள்ளைக்கு நிச்சயம் முடிஞ்சிருக்கும். எவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கும். எல்லாத்துக்கும் நீ தான் காரணம். செய்யதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருபத்தஞ்சு வயசு ஆகட்டும் முப்பது வயசு ஆகட்டும் வியாக்கியானமா பேசிட்டு இருக்க. போங்க, எங்களுக்கு தெரியும் எது செய்யணும் எது செய்யக்கூடாதுன்னு. உன் வாயை மூடிக்கிட்டு இரு.
இந்த பாரு ரோஜா, அவங்க அம்மா சொல்ல மாதிரி அன்னைக்கு நீ மட்டும் வராம இருந்தா இந்நேரம் உன் அக்காவுக்கு நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருக்கும். கல்யாணத்துக்கு பட்டு எடுப்போமா வடிவட்டம் எடுப்போமா நாங்க பேசிட்டு இருந்திருப்போம். எல்லாம் உன்னாலதான், எல்லாம் உன்னால. நீ பேசாம வாயை மூடிக்கிட்டு இருக்கணும் சின்ன பிள்ளை மாதிரி. எல்லாத்துலயும் நான் உண்டு நான் உண்டு தலை போடக்கூடாது. என்ன எது செய்யணும் எது செய்யக்கூடாதுன்னு எங்களுக்கு தெரியும்.
ஏம்மா அவளுக்கு என்ன தெரியும், சின்ன பிள்ளைமாவா? அக்காவுக்கு வர மாப்பிள்ளைய பாக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கா, வந்துட்டா. என்ன செய்ய, அவங்க எப்படி சொல்லுவாங்கன்னு இவளுக்கு தெரியவா செய்யும்? சரி விடுங்க, என்னமோ நடக்கணும் என்னமோ நடந்துட்டு. கொஞ்ச நாளைக்கு இந்த கல்யாண பேச்செல்லாம் வேண்டாம். என் பிள்ளை கொஞ்ச நாள் ஃப்ரீயா இருக்கட்டு. அவ ரெண்டு மூணு நாள் ரோஜா சொன்ன மாதிரி விட்டா அவளே சமாதானம் ஆயிருவா. அதுக்கப்புறம் பாத்துக்கிட்டது. இப்ப ஒண்ணும் என் பிள்ளைங்களுக்கு அவசரம் இல்ல. பேசாம ரெண்டு பேரும் வாயை மூட்டு இருங்க, நடக்கிறதெல்லாம் நல்லதாவே நடக்கும்.
என்னங்க இங்க பாருங்க, அந்த பிள்ளைங்க நீங்க ரொம்ப செல்லம் கொடுக்கீங்க, ரொம்ப செல்லம் கொடுக்காதீங்க, பாத்துக்கோங்க. அதிக செல்லம் ஆபத்து. நம்ம ஐஸ்வர்யா நாலு மணி வீட்டை விட்டு வெளியே போக மாட்டா. இன்னைக்கு இப்ப வர்றேமான்னு சொல்லிட்டு வெளியே போனா எனக்கு எங்க போறேன்னு கேட்கவும் தோணல. அந்த பிள்ளைக்கு நம்ம இப்படி பண்ணிட்டோமேன்னு மனசுல குத்த உணர்ச்சியா இருக்கு. போன பிள்ளை இன்னும் வரல, எங்க மனசு சரியில்லைன்னு உட்காந்துருக்காளோ என்னவோ.
எனக்கு பயமா இருக்கு பிரியா, ரொம்ப பயமா இருக்கு. ஆனா நீங்க கிட்ட இருக்கனால கொஞ்சம் தைரியமா இருக்கு. இருந்தாலும் வந்து நீ நயன்தாரா மாதிரியே இருக்க, உன் நம்பர் எனக்கு கண்டிப்பா வேணும், உன்னதான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு எதுவும் சொல்லிட்டாங்கன்னா நான் என்ன பண்ணதுக்கு?
சப்பா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியல, அடிச்சு வெளியேறையும் மனசு இல்ல. இந்த பார் ரோசி, நீ ஓவர் இமேஜினேஷன் போகாத சரியா? நீ சொல்ற மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கானே எனக்கு டவுட்டா இருக்கு. அப்படி இருந்தாலுமே உண்மையாட்டே உன்னை வந்து போன் நம்பர் கேட்டுப்பானான்னு டவுட்டா இருக்கு. அதுக்காக நானே உன் கூட வந்திருக்கேன், உண்மையா பொய்யான்னு பாக்குறதுக்காக. நீ ஓவர் இமேஜினேஷன் போகாத. அவனுக்கு அந்த மாதிரி எந்த திங்கிங் இருக்க மாதிரி எனக்கு தெரியல. முதல்ல வரட்டும் பாக்கலாம் சரியா? தயவு செஞ்சு என்கிட்ட வச்சு நயன்தாரா நயன்தாரான்னு சொல்லாத. எனக்கு நயன்தாரா ரொம்ப பிடிக்கும். நீ சொன்னதுல இருந்து நயன்தாரா பாட்டு பாக்க கேட்க கூட எனக்கு பிடிக்க மாட்டேங்குது.
என்ன பண்ண, கடவுள் எல்லாத்தையும் அழகா படைப்பாரா? என்னவோ எனக்கு என்ன நயன்தாரா மாதிரி படைச்சிட்டாரு. நான் போய் சொல்லுனா, நீ ஐயா படத்துல ஒரு நயன்தாரா போட்டோ என் போட்டோ எடுத்து ஒண்ணு போல வச்சு பாரு, ரெண்டு பேருக்கும் எந்த வித்தியாசமும் இருக்காது. என்ன ஒரே ஒரு வித்தியாசம் இருக்கும், நயன்தாரா கொஞ்சம் கட்டையா, நான் கொஞ்சம் நெட்ட, அவ்வளவுதான் வித்தியாசமே தவிர எங்க ரெண்டுத்துக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. உனக்கு பொறாம.
ரீனா, இவ என்ன பேசி சாகடிச்சிருவா போல இருக்குடி. என்னால முடியல. அந்த பையன் நீ வரானு பாப்பேன் பத்து நிமிஷத்துல, இல்ல நான் கிளம்பிட்டே இருப்பேன். என்ன ஓவர் டென்ஷன் ஆக்குறா நயன்தாரா நயன்தாரான்னு. சரி நயன்தாரா, ஐயோ ச்சே. ஏய் ரோசி, அந்த பையன் யாராவது வந்தா, அந்த பையன் இல்ல எந்த பையன் உங்ககிட்ட பேச வந்தாலும் முகத்தை கோவமா வச்சிருந்த மாதிரி வை. அப்போ அவங்களே பயந்து பேச வர்றதும் பேசாம போயிருவாங்க. ஏய், உன் பக்கத்துல ஒரு பையன் நிக்கிறான் பாரு, இவனானு?
எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் இங்க பாருங்களா.
ஏய் என்ன உன் பெருசால மூணு நாளா அலைஞ்சிட்டு இருக்கேன், தெரியல உனக்கு? அது எப்படி தெரியாம இருக்கும்? உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பக்கத்துல நிக்காங்களோ எதுவும் நினைப்பாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் தனியா வரியா? உன்கிட்ட முக்கியமா ஒண்ணு பேசணும், ப்ளீஸ். ஒரு டென் மினிட் எனக்காக.
ஏய் பிரியா, நம்ம அவ பொய் சொல்லுவான்னு நினைச்சிட்டு இருந்தோம். பொய்யெல்லாம் இல்லப்பா, உண்மைதான் போல. இவ்வளவு தைரியமா கூப்பிடுறா, அதுவும் பத்து நிமிஷம் பேசணும்னு. ம் உண்மைதான். நம்ம ரோசியை தப்பா நினைச்சிட்டோம் பத்தியா?
அதெல்லாம் ஒண்ணும் வரவே முடியாது. நீங்க முன்னாடி என் பெருத்தா அலையுங்க அலையுங்க தான். நீங்க மட்டுமா? எங்க தெருவுல உள்ள பசங்க எல்லாரும் நயன்தாரா நயன்தாரா பெருத்தால அலையதான் செய்யாங்க. அதுக்குன்னு அவங்க கிட்ட நின்னு பேசி நிக்க முடியுமா? இங்க பாருங்க, உங்க மனசுல என்ன நினைச்சிருந்தாலும் அதை அழிச்சிருங்க தயவு செஞ்சு. எனக்கு அந்த மாதிரி எந்த எண்ணமும் இல்ல. எனக்கு நிறைய ஆம்பிஷன் இருக்கு. என் தங்கச்சி இருக்கா, நான் படிச்சுதான் என் குடும்பத்தையும் நல்லா நடத்தணும்.
ஷப்பா, இவ அந்த நயன்தாரா நயன்தாரான்னு சொல்லுது நிப்பாட்ட மாட்டா போல இருக்க. தலை வலிக்குடி. ஐயோ, இந்த கொடுமையா பாக்கணும்னு நம்ம தலையில எழுதியிருக்கே.
ஏ கார்த்தி, உண்மைதான் இந்த பொண்ணு ஏதோ பொய் சொல்லுவாளோன்னு நினைச்சேன். இல்லடா, ஆனா இவன் பேக் ஷேப்ப பார்க்கும்போது நம்ம ரொம்ப பேண்டப்பட்ட மாதிரி தோணுதே. நல்லா பாரு, இவன் இந்த ஃபைனல் இயர் எக்கனாமிக்ஸ் ராஜேஷ் மாதிரியே இருக்கான். கொஞ்சம் முகத்தை திருப்பி பாருடா, ராஜேஷ் தான் நினைக்கேன்.
ஏய் இந்தா சேர்மன் வந்துட்டாரு, இன்னும் அவர் பாத்துக்கிடுவாரு. ஆனா ஆனா இவருக்கு லக்கி பிரைஸ் அடிச்ச மாதிரி இப்படி ஒரு ஹேண்ட்ஸம் பாயடி. நானும் காலேஜுக்கு மூணு மாசமா வரேன், ஒரு பையன் கூட ஹாய் ஹலோன்னு கூட சொல்றதுக்கு ஆல்ரெடி இல்ல. ஆனா இவளுக்கு லக்க பாரு, எங்கேயோ மச்சம் இருக்குடி இவளுக்கு.
டேய் மாப்பிள, எனக்கும் அப்படிதான் தோணுது. அவன் கண்ணு வைக்காம பாத்துட்டு இருக்கான் பாரு. சரி வா, நம்மள்ட்ட ஒரு பிரச்சனையும் இந்த பொண்ணு சொல்லிட்டா தட்டி கேட்காம விடக்கூடாது. ராஜேஷ், ராஜேஷ் ப்ரோ.
ஹாய் கார்த்திக் தானே சேர்மன்? எப்படி இருக்க? ஒரே காலேஜ் தான் பார்க்கவே முடியல. அப்புறம் என்ன பஸ் ஸ்டாப் பக்கம்லாம் வர மாதிரி இருக்கு? சார் ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டே இருக்கீங்க.
என்ன ராஜேஷ் ப்ரோ, உங்க மேல எவ்வளவு ஒரு மதிப்பும் மரியாதையும் வச்சிருந்தேன். நீங்க போய் இப்படிலாம் பண்ணலாமா? நான் சுத்தமா உங்கள்ட்ட இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்ல. இனாகிரேஷன் ஃபங்க்ஷனு கூட நம்மலாம் சேர்ந்து டீமா ஃபார்ம் பண்ணி ஏதாவது பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்கடையில நீங்க இப்படிலாம் பண்ணது சுத்தமா நல்லா இல்ல. உங்க கேரக்டருக்கு செட்டே ஆகல. ராஜேஷ் ப்ரோ, எந்த ஒரு பொண்ணுக்கும் சம்மந்தம் இல்லாம அவங்க பெறத்தால போறது இல்ல, அவங்க நிழல் கிட்ட போறது கூட பாவம்னு நினைக்கிறவன் நானு. அப்படி இருக்கும்போது நம்ம காலேஜ்ல எப்படி நடந்தா எப்படி? அதுவும் நீங்க.
ஆமா, இதெல்லாம் எதுக்கு இப்ப நம்மள்ட்ட சொல்லிட்டு இருக்கான்? ஒன்னும் புரியலையே. பக்கம் பக்கமா டைலாக் பேசுங்க. ம் சேர்மன்லாம் ஒருவேளை பொண்ணுங்கெல்லாம் இருக்க சீன் போடுவோம்னு சொல்லி பேசுவானோ? சரி, சீனை போட்டுட்டு போட்டோம், தப்பு இல்ல. நம்மள வச்சு எதுக்கு சீன் கிரியேட் பண்றான்? ம் ஒன்னும் புரியலையே.
ஏ பிரியா, இது அவர் ஃப்ரெண்டா இருக்கும்னு நினைக்கிறேன். அதான் அவர் ஃப்ரெண்டுக்காக சத்தம் போடாம சைலண்டா ஏதோ பேசிட்டு இருக்காங்க பேரு. ஃப்ரெண்டுனாலும் தப்புனா தப்பு தானே. சத்தம் போட்டு சொல்லுடி, நல்லா தட்டி கேளுங்க அப்படின்னு. ஃப்ரெண்டுன்னு என்ன, அதுக்குன்னு சத்தம் போடாம இருக்க முடியுமா? அவர் பண்ணது தப்பு தானே. இப்ப கூட பாரு, பப்ளிக் பிளேஸ்ல ஒரு பொண்ணை பத்து நிமிஷம் வா உன்கிட்ட பேசணும்னு கூப்பிடுறாரு. இதெல்லாம் எவ்வளவு பெரிய தப்பு. சேர்மன் வந்துட்டு அவருக்கு சப்போர்ட் பேசுறது போல. என்னன்னு கேளு பிரியா, நீ நினைச்சா மட்டும் தாண்டி முடியும். கேட்டண்டி, ஃப்ரெண்டா இருந்தானே யாரா இருந்தானே தப்பு பண்ணா தட்டி கேட்டே ஆகணும். இந்த பிரியா அனிமிதா கண்டா பொங்கி எந்திரிச்சிருவா. Hello, excuse me sir, chairman sir, உங்க ஃப்ரெண்டுங்கிறதுக்காக ஓவரா சப்போர்ட்லாம் பண்ணாதீங்க. யார் பண்ணாலும் தப்பு தப்பு தான். கேளுங்க, இந்த பொண்ணு பத்தி எதுக்கு லாண்டுறேன்னு.
இந்த பொண்ணுங்க வேற கொந்தளிச்சிட்டு இருக்காளுகளே. கார்த்தி ஏதாவது பேசு சத்தம் போட்டு, இல்ல உன்னை ஒரு வழி ஆக்கிடுவாங்க மூணு பேரும் சேர்ந்து. இங்க பாருங்க ராஜேஷ் ப்ரோ, இதெல்லாம் ரொம்ப தப்பு. அந்த பொண்ணு பாவம், நீங்க அந்த பொண்ணுக்கு பிறத்தால அலையிறது சுத்தமா நல்லா இல்ல. அந்த பொண்ணு எங்கள்கிட்ட சொல்லி ரொம்ப அழுதா. அதான் யாரு என்னன்னு பாக்கிறதுக்காக தான் வந்தோம். பார்த்தா நீங்க அவங்களுக்கு உங்க மேல எந்த விருப்பமும் இல்லைன்னு தெரியுது. இனிமேல் அவங்க மேல ஃபாலோ பண்ணதோ பேசுறதோ போன் நம்பர் கேக்குறதோ இந்த வேலையெல்லாம் வச்சுக்கிடாதீங்க.
டேய், உனக்கு பைத்தியமா பிடிச்சிருக்கு, என்னத்த உளறிட்டு இருக்க? பொண்ணுங்க கிட்ட வச்சு நீ சீன் போடணுங்கிறதுக்காக எதுனாலும் பேச நான் கேட்டுட்டே இருக்கணுமா? நானும் சரி போனா போட்டு சேர்மன் ஆச்சு தெரிஞ்ச பையனாச்சுன்னு பார்த்தா நீ பாட்டு ஓவரா பேசிட்டு இருக்க. நான் எந்த பொண்ணு படத்துல அலைஞ்சேன்? எப்ப நீ பார்த்த? நீ எப்படி என்கிட்ட இப்படி பேசலாம்? முத
சேர்மன் அண்ணன் கேக்குறதுல என்ன தப்பு? நீ ரெண்டு நாளா என் பெரத்துல அலைஞ்சிட்டு தானே இருக்க. போன் நம்பர் கூட போன் நம்பர் கூட கேட்டுட்டு இருக்கீங்களா? அதுக்கான இப்ப பத்து நிமிஷம் தள்ளி வா, உன்கிட்ட பேசணும்னு வேற சொல்லுங்க. ஆஹ் ஒன்னதான் கேட்காங்க, ஏதோ ரொம்ப நல்லவன் உத்தம மாதிரி பேசுங்க. ஷோ கால கொடுமடா. இங்க பாருமா, நயன்தாராவா கேந்திரவா, உன் பெறத்துல எதுக்கு வந்தேன்னு தெரியுமா? உன் அழகா பார்த்தோன்னு மயங்கி வரல. என் அத்தை மகா வீடு உன் வீட்டுக்கு எதிர்த்த வீடுதான், ராணி தெரியுமா? அவளும் நானும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க சின்சியரா லவ் பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டு பேருக்கு சண்டை பேசி ரெண்டு போனே சுவிட்ச் ஆஃப் பண்ணி.
அப்போ மூணு நாளா இவ பெருத்தலா அலைஞ்சது உங்க அத்தை மகா போன் நம்பர் வாங்கவா? ஐயோ கடவுளே, இது தெரியாம நம்மளும் இது ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டோமே.
ஏம்மா ஆமாம்மா, என் அத்தை மகா நம்பர் கேட்கலாம் வந்தேன். அவ யாருமே நம்பர் வச்சிருந்தா. எனக்கு அவளுக்கு சண்டையில சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டா. அதான் வேற எதுவும் வழி இருக்கான்னு யோசிக்கும் போது இவ வந்தா. சரி இவள்கிட்ட எதுவும் போன் நம்பர் இருக்க, ஒரு ரெண்டு நிமிஷம் பேசலாமே அப்படின்னு பார்த்தா அதுக்கடையில நீங்களே ஏதோ கதையெல்லாம் கட்டி விட்டுருவீங்க போல இருக்கு. செப்பப்பா வர வர இந்த காலேஜ் ரொம்ப மோசமா போச்சு. ஃபர்ஸ்ட் இயர் ஃபர்ஸ்ட் இயர்லயே நீங்க இந்த ஆட்டம் ஆடிங்கன்னா ஃபைனல் இயர் வந்தா காலேஜ் தங்கது போல இருக்க. யார் யாரு கூட சேர்த்து வச்சு பேசணும் ஒரு விவஸ்தையே இல்ல. ச்சே.
மரம் ஒன்று ஓய்ந்தது கீழே.
ஐயோ சிரிப்பா வருது, சிரிக்க கூடாது.
இங்க பாருமா தங்கச்சி, நீ என் ஒரு பிரச்சனைன்னு சொன்ன, அதோட சொல்யூஷனா உனக்கு சொல்லி தந்தாச்சு. இன்னும் அவன் இல்ல, இந்த காலேஜ்ல எந்த பையனும் உன் பெத்தால அலைய மாட்டான், சரியா? இத ஒரு பிரச்சனைன்னு என்கிட்ட சொல்லி என் டைம் எல்லாம் வேஸ்ட் ஆக்கிட்ட. சரி, தங்கச்சின்னு வேற சொல்லிட்ட. தங்கச்சிக்கு ஒரு பிரச்சனைனா அண்ணே அதுக்கு சொல்யூஷன் பார்த்து தானே ஆகணும். டேய் மாப்பிள, உன்கிட்ட தான் சொல்றேன், உன்கிட்ட தான் சொல்றேன். இன்னும் நமக்கு எந்த ஒரு பிரச்சனைன்னு வந்தாலும் தீர விசாரிக்காம களத்துல இறங்க கூடாது மாப்பிள. எவ்வளவு டைம் வேஸ்ட் பத்தியா? கல்ச்சுரல்ஸ் ப்ரோக்ராமுக்கு நிறைய வேலை இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு இது ஒரு பிரச்சனைன்னு இவங்க பத்திர அலைஞ்ச பத்தியா? நமக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலே வேணும்.
ஐயோ அவமானமா போச்சு. நல்ல வேளை நேரடியா சொல்லாம மர்மமா சொன்னாரே, அது வரைக்கும் சந்தோஷம். இவ நயன்தாரா நயன்தாரான்னு சொல்லும் போதே நினைச்சேன் இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு தப்பா முடியும்னு. ஏய் ரோசி வாடி, உன்னாலதான் எல்லாம். ஊரெல்லாம் அக்காவை பார்த்துக்கிட்டு தங்கச்சியை கல்யாணம் பண்ண போறாரு அப்படி இப்படின்னு என்னெல்லாமோ பேசுறாங்க. அத கூட பெருசா நினைக்கல. ஆனா இவரு இவருக்கு நம்மளை பத்தி எல்லாம் தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே கல்யாணத்துக்கு காசு வேணுமா பல்ல காமிச்சிட்டு நின்னியா, உனக்கு ஒண்ணும் தெரியாதா, பச்சை குழந்தை என்னெல்லாம் கேக்குறாரு. ச்சே, எதுக்குதான் நம்ம மூணு வருஷம் விரும்பினாரோ தெரியல, என்னென்ன விரும்பினாரோ. நம்மளை பத்தி புரிஞ்சுக்கவும் இல்லை, நம்மளை பத்தி ஒண்ணும் தெரியவும் மாட்டுக்கு. இவரை விரும்புறதை விட பேசாம இருந்துட்டு போயிடலாம். ச்சே, ரொம்ப கஷ்டமா இருக்கு. அங்க திரும்பினா அப்படி, இங்க திரும்பினா இப்படி. இப்பவே நம்மள புரிஞ்சுக்க மாட்டேங்காரு. நாளைக்கு கல்யாணம் குழந்தை குட்டி ஆனாலும் இப்படித்தானே இருப்பாரு. இப்ப புரிஞ்சுக்காதவரு அப்ப என்ன புரிஞ்சுக்க போறாரு? ச்சே, ஏன் தான் அப்படி இருக்காரோ தெரியல. இவருக்காக நம்ம வீட்ல எல்லாம் பேசணும், சண்டை போடணும், போராடணும், இவர் தான் கல்யாணம் பண்ணணும்னு ஒரு ஆம்பிஷனோடு இருக்கும். ஆனா இவரு விளையாட்டுத்தனமா இருக்காரு, நம்ம புரிஞ்சுக்கவும் மாட்டுக்காரு. என்ன பண்ண, ஒரு பக்கம் அப்படி ஒரு பக்கம் இப்படி. எப்படி நம்மள்ட்ட பேசாம இருக்க மாட்டாரு, பேச ட்ரை பண்ணுவாரு. அவர் பேசிட்டாரு நம்ம உடனே பாசையும் அன்பையும் கழிஞ்சு அப்படி பேசிடக்கூடாது. மனுஷனை கொஞ்ச நாள் போட்டு பாடா படுத்தணும். அப்பதான் இவருக்கு நம்மளை பத்தி புரியும், தெரியும், நம்மளோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிடுவாரு. ம் உடனே பேசக்கூடிய வேலையை வச்சுக்கிட கூடாது. ச்சே, மனசுக்கே கஷ்டமா இருக்கு.
அட மீனாட்சி, மீனாட்சி இங்க நிக்கிற, அதுவும் இந்த நேரத்துல. நல்ல வேளை வீட்டுக்கு போன் போடணும்னு பார்த்தோமே, போன் போட்டிருந்தா ரோஜா யாராவது தான் எடுத்திருப்பா. நல்ல வேளை போன் போடல. நமக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு. இல்லையே, நம்ம எங்க வரதா அவளுக்கு எப்படி தெரியும்? ம் சரி கேட்டுருவோம், அவ்வளவு தானே. நம்ம பண்ணதும் தப்பு தானே, ஒரு மன்னிப்பை கேட்டு வச்சு தொலைவோம். வேற என்ன பண்ண, கோபக்காரி வேற. மீனு, மீனு குட்டி, மீனு.
என்ன என்ன எப்ப பாரு பெருத்தலை சுத்திட்டு இருக்கீங்க? இங்கே வந்துட்டீங்களா? இங்கே வந்துட்டீங்களா? என் நிம்மதியை கெடுக்கிறதுக்குன்னே எல்லாரும் இருக்கீங்க. எனக்கு ஒரு இடம் நிம்மதியா இருக்க முடியல. எங்கேயாவது வந்தா கொஞ்சம் நிம்மதியா இருப்போமே நினைச்சுதான் வந்தேன். இங்கேயும் வந்துட்டீங்களா? உங்களை பார்க்கவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கேன், ஏன் பின்னாடி அலைஞ்சிட்டே இருக்கீங்க?
ஏ மீனு, ஏன் இவ்வளவு கோவப்படுற? சாரி, தப்புதான், நான் பண்ணது தப்புதான், பேசுனது தப்புதான், மன்னிச்சுக்க. ஏதோ தெரியாம பேசிட்டேன். அந்த பாட்டி வந்து சொன்னாங்களா, அ- அ- அம்மாவும் வீட்டுல சொன்னாங்களா, அ- அ- அதான் சடனா உன்ட்ட வந்து அப்படி கேட்டுட்டேன். மன்னிச்சிருமா, நான் பண்ண தப்புதான் தப்புதான் தப்புதான், சாரி.
எப்படி எப்படி பாட்டி சொன்னாங்க, அம்மா சொன்னாங்க, அக்கா சொன்னாங்க, ஏன் அவங்க பேச்செல்லாம் கேட்டுதான் இங்க நடப்பீங்களா? உங்களுக்குன்னு சுய புத்தி எதுவும் இல்ல? அப்போ நாளை கல்யாணம் ஆனாலும் அவங்க பேச்செல்லாம் கேட்டுதான் ஆடுவீங்க, அப்படிதானே? புரிஞ்சு போச்சு, நல்லா புரிஞ்சு போச்சு இப்பவுமே. உம் கல்யாணம் ஆனாலும் நீ அவங்க பேச்செல்லாம் கேட்டு ஏன்டா ஆடணும், சண்டை போடணும், அதானே உங்க வேலை? அப்படிதானே யோசிச்சு வச்சுட்டு இருக்கீங்க?
என்ன மீனு இப்படி குண்டக்க மண்டக்க பேசிட்டு இருந்தா எப்படி? அதான் மன்னிப்பு கேட்டுட்டேன்ல, நான் பேசுனது தப்புதான், தப்பு இல்லைன்னு நான் சொல்லவே இல்லையே, தப்புதாம்மா, சாரி, ஏதோ கோபத்துல அப்படி பண்ணிட்டேன். நீ ஆனா சொன்னதுக்கு அப்புறம் தான் என் மண்டையில உரைச்சு நம்ம எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு. அந்த புள்ள தனியா ஒரு ஆள்கிட்ட பேசி அஹ் அவங்கள கல்யாணம் பண்ண விருப்பம் இல்ல, நான் என் மாமாவை தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படி சொல்லுங்கிறது பெரிய விஷயம்தான், நான் ஒத்துக்கிறேன். என்ன மன்னிச்சிரு மீனு, ப்ளீஸ், சாரி.
என்னது சாரியா? மன்னிச்சுடுங்க ஒரு வார்த்தையில சொல்லிடுவீங்க. அதானே பேசுறதெல்லாம் பேசிக்கிட்டு மன்னிச்சிடுங்கன்னு ஒரு வார்த்தையில சொன்னா எல்லாம் முடிஞ்சு போச்சு. இதே மாதிரி நான் செஞ்சா விடுவீங்களா? என்ன ஆயிரம் கொஸ்டின் நிக்க வச்சு கேட்க மாட்டீங்க? உங்களுக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயம், அப்படிதானே? நீங்க இங்க பாருங்க சாமி, என்கிட்ட பேசவும் வேண்டாம், என் பார்த்தா வரவும் வேண்டாம், என்ன கொஞ்சம் நிம்மதியை விட்டாலே போதும். தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்புங்க. இல்ல நான் கிளம்புறேன்.
ஏய் மீனு நில்லு, நான் பாட்டு பேசிட்டு இருக்கேன், நீ பாட்டு போயிட்டு இருக்க. அதான் மன்னிச்சுக்கன்னு சொல்லியாச்சுல, நில்லு.
உங்களெல்லாம் மன்னிக்கவே முடியாது. என் பார்த்தா அலையபடி வேலை வச்சு விடாதீங்க சொல்லிட்டேன். வீட்டுக்கு போன்ல வந்து நடக்குது வேற.
செஞ்ச காரியம் ஒண்ணு தப்பா போனதே, என் தாமிரபரணி தண்ணி எப்போ உப்பா போனதே. எனக்கு சொந்தமில்லை என்று சொந்தமோட மனசு வெந்து போச்சே. என் நிழலு கூட இப்போ ரத்தம் தொட்டு கடி எதையும் சுத்தி போச்சே.